அனைவருக்கும் உங்கள் ஆசிரியை ஹேமலதாவின் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு மூன்றாம் வகுப்பு மூன்றாம் பருவம் பாடம் தமிழ் அதை நடத்த ஆரம்பிக்க போகிறேன். முதல் தலைப்பு உள்ளங்கையில் ஓர் உலகம். இது ஒரு பாடல். இதில் பார்த்தீங்கன்னா அறிவியல் மூலம் நாம் பல புதிய கண்டுபிடிப்புகளெல்லாம் பெற்றுள்ளோம். நமக்கு அறிவியல் நிறைய தந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கணினினா கம்ப்யூட்டர். கம்ப்யூட்டர் முதல் இன்றைக்கி நம்ம கையில் எப்பயுமே வச்சுக்கிட்டே இருக்குமே, அது என்னது? அலைபேசி, கைபேசி, செல்ஃபோன். அது வரலையும் அறிவியல் கண்டுபிடிப்புகள் தான். இதுதான் அறிவியலினுடைய வளர்ச்சி. இப்போ இந்த பாடத்தில் பார்த்தீங்கன்னா கணினி அது என்ன சொல்லுதுன்னா, தான் மக்களுக்கு எப்படியெல்லாம் பயன்படுகிறேன் என்பதை இந்த பாடல் சொல்லுது. இந்த பாடலை இப்போ நம்ம பாடி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வாக்கியமாக படித்து அதனுடைய பொருளை சொல்கிறேன். பாருங்கள், இந்த பாடலே பார்த்தீங்கன்னா நீங்கள் புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு கணினிக்கு ஸ்க்ரீனுக்குள்ளே இருக்கிற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. பாடலுக்கு போகலாமா? உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன், என்ன வேண்டும் என்றாலும் என்னும் முன்னே சொல்லிடுவேன், இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன், கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன், தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே, உலகை சுருக்கி உன் கையில் உலவிடும் கணினி நான் தானே, என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை, எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில், உள்ளங்கையில் ஓர் உலகம் உள்ளதை காட்டும் கண்ணாடி என்றே என்னை எல்லாரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவார், ஏற்றம் கொண்டே அழைத்திடுவார், ஏற்றம் கொண்டே அழைத்திடுவார். இது மாதிரி நீங்கள் பாடி பழகுனீங்கன்னா இந்த பாடல் ஈஸியாக மனப்பாடம் ஆயிடும். இப்போ பாருங்கள், பொருளுக்கு போகலாமா? உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன்.
நம்ம இந்த உலகத்தெல்லாம் சுற்றி பார்க்கணுன்னு நினச்சோன்னா நம்ம இந்த கணினி முன்னாடி வந்து உக்காந்தோன்னா அதுவே நமக்கு இந்த உலகத்தை சுற்றி காமிச்சிரும். அது மூலமாக உனக்கு மகிழ்ச்சியை நான் தந்துடுவேன் அப்படின்னு சொல்லுது. என்ன வேண்டும் என்றாலும் எண்ணும் முன்னே சொல்லிடுவேன். உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு நீங்கள் எண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே அதை பற்றிய விவரங்கள் எல்லாம் நான் சொல்லிடுவேன்னு சொல்லுது. இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்க. இந்த உலகம் ஃபுல்லும் முழுவதும் நீங்கள் சுற்றி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நானே உங்களுக்கு என் மூலமாக சுற்றி காட்டுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சுற்றி காட்டுவதன் மூலம் உனக்கு நான் மகிழ்ச்சியை தருவேன். என்ன வேண்டும் நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த எண்ணி முடிக்கிறதுக்குள்ளே அதுக்கு தேவையானவற்றை நான் சொல்லிடுவேன் சொல்லுது. இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்கச் செய்திடுவேன். இணைய வழின்னா இன்டர்நெட்டு. இன்றைக்கி பார்த்தீங்களா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம பாடம் பண்ணாலும் சரி, மற்ற உலகத்தில் உள்ள எல்லார்கிட்டேயும் நம்ம வந்து பேசணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், நீங்கள் பேசணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் எல்லாரையும் நட்புடன் இணைந்து இருக்க செய்வேன், நட்புடன் பழக செய்வேன் அப்படின்னு சொல்கிறது. கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன். கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் இப்போ நம்ம ஒரு இடத்துக்கே ஒரு வேலைக்கோ ஒரு படிக்கிறதுக்கோ நம்ம ஒரு விண்ணப்பம் அனுப்பணும். அதே மாதிரி நம்ம ஒருத்தருக்கு கடிதம் அனுப்பணும் அப்படின்னா நம்ம கடிதம் எழுதி அனுப்பணும்னா வெகு நாட்கள் ஆகும். ஆனால் கணினி என்ன சொல்லுது, நீங்கள் எழுதி அனுப்பணும்னு கடிதம் அனுப்பணும்னு நினச்சிங்கன்னா உடனே நான் அனுப்புறதுக்கு நான் துணை செய்வேன், உங்களுக்கு உதவி செய்வேன்னு சொல்லுது. தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே. உங்களுக்கு ஒரு இடத்தை பற்றியோ ஒரு சொல்லை பற்றியோ உங்களுக்கு தகவல் வேணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா என்கிட்ட அதை பற்றின தகவல் குவியலே என்கிட்ட இருக்குது. இது வந்து இந்த உலகமே பார்த்து மகிழ்ந்திடுமே. என்கிட்ட வந்தீங்கன்னா உலகம் போற்றும் வகையில் உங்களுக்கு என்ன தகவல் வேணுமோ அதை நான் சொல்லுவேன். உலகை சுருக்கி உன் கையில் உலவிடும் கணினி நான் தானே. இந்த உலகத்தையே சுருக்கி உங்கள் கையில் கொடுத்திருக்கும் கணினி நான் தான். இதனால் உலகமே உங்கள் கையில். உங்கள் கையிலனா என்னது? நான் தான். உங்கள் கையில் நான் உலவிடும் உலா வரும் கணினி நான் தான். என்னை உங்கள் உள்ளங்கையிலேயே என்னை வச்சிட்ருக்கீங்க. என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை. எனக்கு வந்து எப்பயுமே ஓய்வுன்னே கிடையாது. அதே மாதிரி இரவும் பகலும் நான் உழைச்சிக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி எனக்கு சோர்வு, இப்போ நீங்கள்லாம் ஒரு வேலை செஞ்சால் சோர்வாயிடுவீங்க, ஆனால் எனக்கு சோர்வுன்றதே எனக்கு என்றைக்கும் கிடையாது. எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில். எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில். உங்களுக்கு ஏதோ ஒரு பொருளினோட செய்திகள்லாம் தகவல்கள்லாம் வேணும்னா நீங்கள் என்னை பயன்படுத்தினீங்கன்னா ஒரே நொடியில் உங்களுக்கு அதை பற்றின விளக்கங்கள் எல்லாமே நான் தந்துடுவேன். உள்ளங்கையில் ஓர் உலகம் உள்ளதை காட்டும் கண்ணாடி என்றே என்னை எல்லாரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவர். இப்போ நீங்கள் இருக்கீங்க, கண்ணாடி முன்னாடி நின்னீங்கன்னா நீங்கள் எப்படி எப்படி உங்களுடைய உருவம் இருக்கோ அது அப்படியே மாறாமல் கண்ணாடி முன்னாடி தெரியுதா இல்லையா? அதே மாதிரி உலகில் உள்ள எல்லாத்தையும் உள்ளதை உள்ளவாறு எல்லா தகவல்களையும் எல்லா செய்திகளையும் உள்ளது உள்ளவாறு காட்டும் கண்ணாடி சமமாக என்னை உயர்வாக அழைத்து மகிழ்வார்கள். அப்போ இந்த பாடலில் என்ன தெரியுது? கணினின்றது நமக்கு எவ்வளோ பயன் தரக்கூடியது அப்படின்றத, நான் எப்படி பயன்படுறேன் உங்களுக்குன்றத அது சொல்கிற மாதிரி விளக்கம் உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம செல்ஃபோன் அழைப்பு மெசேஜ், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மெசேஜின்னு சொல்லிலாம் நம்ம அந்த காலம் பார்த்துருக்கீங்க தானே, அந்த ஒரு செயலியை பார்த்துருக்கீங்க தானே. அதுக்கு வாட்ஸ்அப் அப்படின்னா அதுக்கு தமிழில் வந்து புலனம்னு பேர். அதே மாதிரி ஃபேஸ்புக் அப்படின்னா அதுக்கு முகநூல் பேர். அப்புறம் இந்த மெசேஜ் அனுப்பிச்சேன்னு சொல்கிறோம் பார்த்தியா, அதுக்கு மின் அஞ்சல் பேர். இதெல்லாம் வந்து கணினிலையும் இருக்குது, அலைபேசிலையும் இருக்குது. இப்போ நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போய் பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரி அறிவியல் கண்டுபிடிப்புகள் தான் உதவி செய்யுது. இதில் நான் கொஞ்சம் விரிவாக விளக்கம் கொடுத்தேன். இந்த புத்தகத்தில் வந்து எப்படி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி கீழே பார்க்கலாம். இதுதான் பாருங்கள், கணினி இருக்கிற மாதிரி டேபிளில் ஒரு மேசையில் கணினி இருக்கிற மாதிரி. இப்போ இந்த பாடல் பொருள் நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன் பாருங்கள். கணினி நமக்கு தகவல்களை உடனடியாக தருவதால் மன மகிழ்வு ஏற்படுகிறது. இந்த கணினி நமக்கு தேவையான தகவல்களை உடனே ஒரு நொடியில் தரதுனால நமக்கு மகிழ்ச்சி ஏற்படுது. இணையத்தின் மூலமாக நல்ல நட்பை உருவாக்கிறது. இணையம்னா என்ன சொன்னேன்? இன்டர்நெட் மூலமாக இந்த உலகத்தில் எல்லாரோடையும் நல்ல நட்பை வந்து இது உருவாக்குது. கடித போக்குவரத்தை விரைந்து செயல்படுத்துகிறது. நாம் வந்து எல்லா துறையிலையும் இப்போ கணினி இல்லாத இல்லை, அது வந்து கடித போக்குவரத்தை வந்து விரைவில் வந்து செயல்படுத்துது. கணினி சிறந்த தகவல் களஞ்சியமாக செயல்படுகிறது. நமக்கு ஒரு இடத்தை பற்றியோ ஒரு சொல்லை பற்றி தகவல் வேணும்னா தகவல் அனைத்தையும் அதில் இருக்குது. அதனால் அது தகவல் களஞ்சியமாக செயல்படுது. உலகையே உள்ளங்கையில் தரவல்லது. நீங்கள் உலகத்தையே வந்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு என்னென்ன தகவல்கள்லாம் வேணுமோ அதை வந்து கொடுக்கக்கூடியது வந்து கணினி. ஓய்வில்லாமல் உழைப்பதால் எந்த செய்தியை கேட்டாலும் உடனடியாக எடுத்து தருகிறது. இதுக்கு வந்து ஓய்வுன்னே கிடையாது, நல்லா உழைக்கக்கூடியது. எந்த செய்தியை பற்றி நீங்கள் கேட்டாலும் உடனடியாக, ஓ இந்த செய்தியில் உள்ள என்னென்ன தகவல் இருக்கோ அதெல்லாம் ஒரு வினாடியில் ஒரு நொடியில் எடுத்து தரு. உள்ளதை உள்ளபடி காட்டும் கண்ணாடியாக கணினி செயல்படுகிறது. நம்மளுடைய, நான் சொன்னேன் இல்லையா, நம்ம உருவத்தை கண்ணாடி முன்னாடி பார்த்தோன்னா நம்ம எப்படி இருக்கோமோ அதுதானே நம்ம கண்ணாடியிலையும் தெரியும். அதே மாதிரி இந்த உலகத்தில் உள்ள நடக்கிற எல்லாவற்றையும் உள்ளதை உள்ளவாறு காட்டும் கண்ணாடியாக கணினி செயல்படுதுன்னு இந்த பாடலோட பொருள். உங்களுக்கு இந்த பாடல் பிடிச்சிருக்கா? இதில் பார்த்தீங்க தரணி அப்படின்னு இருக்கு பாரு. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா உலகம். அடுத்தது பாருங்க சோர்வு. சோர்வுன்னா களைப்பு. ஏற்றம் உயர்வு. இந்த மாதிரி இது வந்து முக்கியமான வார்த்தைக்கு மட்டும் நான் பொருள் சொல்லியிருக்கேன். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? கணினியுடைய தேவை நமக்கு அவசியம்ன்றது தெரியுது. இதோட இந்த பாடல் முடிஞ்சது. அடுத்த வகுப்பில் நம்ம பார்க்கலாம். நன்றி.